Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருந்தே துணிப்பை தைச்சி கொடுக்கறது மூலமாக ஏர்ன் பண்ணுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டிலேயே இருந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சின்ன வழி, சின்ன வருமானம் கிடைச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் நினைப்போம். ஸோ உங்களுக்கான இதுதான் இது. இது வந்துட்டு தாம்பூல பை, அதாவது கல்யாணத்துக்கு தாம்பூல பை கொடுப்பாங்க இல்லையா, அது கொஞ்சம் மெனக்கிட்டோம் அப்படின்னா வீட்டிலேருந்தே நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். இது வந்துட்டு உங்கள் ஏரியாவில் எங்கே கிடைக்கிது, அப்படி இல்லை அப்படின்னா இந்த துணிப்பைகள்னு சொல்லிட்டு பேர் வச்சுருப்பாங்க இல்லையா, நமக்கு போர்டு எங்கேயாவது போகும்போது வரும்போது பார்த்துருப்போம். அந்த மாதிரி இடத்துல போய் கேட்டு ஆர்டர் எடுக்கலாம். அப்படி இல்லைனா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் ஆர்டர் எடுக்கலாம். நான் ஏற்கனவே மளிகை கடை வச்சுருக்கிறதுனால என்னால் ஸ்ட்ரைட் ஆர்டர் எடுக்கலாம் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பசங்களை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும். ஸோ இது வந்துட்டு வேறு ஆர்டர் எடுக்கிறவங்க கிட்டேருந்து வாங்கி தைக்கிறது. என்னால் முடிகிறப்ப வாங்குவேன், முடியாதப்ப நான் வந்துட்டு இல்லைன்னு சொல்லிடுவேன். அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நடு சென்ட்ரு ஒரு பேஜு, ரெண்டு காது கைப்பிடி வந்து தனித்தனியாக இருக்கும். சைடு ஜாயிண்ட் ரெண்டு, கட்டைப்பையும் தாம்பூலப்பையும் ஒரே மாடலில் வரும். இப்போது ரெண்டு அடிஷ்னலாக இருக்கிறத ரெண்டு பக்கத்தை எடுத்து அந்த இதை வந்து ஆர்ச் கட் பண்ணி சென்டரை கட் பண்ணி அதை ஈக்குவலாக வச்சு மடித்து கொஞ்சம் கோணலாக ஒரு ஸ்டிச்சு. அப்போ வந்து நமக்கு மடிக்கும்போது அந்த ஷேப் வரும் கரெக்டாங்க. அப்படி வளைச்சி கொண்டு வந்து நிறுத்தணும். இப்போ இந்த சைடு இப்படி இழுத்து மடிக்கணும். வீட்டில் இருந்தே வந்துட்டு துணிப்பை, கட்டைப்பை, அப்புறம் ஜூட் பேக் சொல்லுவோம் இல்லையா, சணல் பை, அதுவும் தைச்சி கொடுக்குறேன். ப்ளஸ் இந்த கல்யாண பை இந்த தடவை மார்ச் மாதம், தை மாதத்துக்கு அப்புறம் நிறைய கல்யாணம் ஆர்டர் இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு ரெகுலராகவே இந்த ஒர்க் இருக்குது. ஆனால் என்னால் தான் ஒரு நாளைக்கு இருபது பேக் மேலே தைக்க முடியல. காலைல எழுந்திரிச்சோம் அப்படின்னா பசங்களை பார்க்கணும், ஸ்கூல் கொண்டு போய் விடணும். ஸோ கரெக்டாக இருக்குது வேலை. அந்த கிடைக்கிற கேப்பில் வந்துட்டு ஒரு பத்து பை அஞ்சு பை அப்படின்னு தைச்சி தைச்சி ஓரளவுக்கு முடிக்கிற கட்டத்துக்கு வந்துட்டேன். ஒரு ஃபிஃப்டி பேக்ஸ் முடிச்சுட்டு இது நெக்ஸ்ட் பேட்ச் தைச்சிட்ருக்கேன். இது தைச்சோம்னா பெரிய வருமானம் இல்லை அப்படின்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது நம்ம கடையும் பார்த்துட்டு இது போதும் அப்படின்னு நினைக்கிறதுனால இதை வாங்கி செஞ்சிட்ருக்கேன். தனியாக ஆர்டர் எடுத்து செய்கிற ஐடியாவும் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதையும் செய்யணும். சின்ன சின்ன வேலையாக சேர்த்து செஞ்சாலும் நிறைய வேலை இருக்குது. அதனால் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வைப்போம், சின்ன சின்ன அடியாக. இப்போ வந்துட்டு சைடில் ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த இது பண்ணி சைடு ஜாயின் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். லைட்டாக ஒரு மடிப்பு மடித்து உள்பக்கத்தை வச்சுட்டு வெளில தெரியாத மாதிரி வச்சு இந்த பக்கமும் தைக்கிறோம். இதுக்கு வந்துட்டு ஒரு பைக்கு ஒன்றா ரூபா கொடுப்பாங்க, ஒரு ரூபா ஐம்பது காசு. காலிலேருந்து கால் வலிக்க தைக்கிறது அவ்வளோதான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு மாதம் மொத்தமாக ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேக் தைச்சிங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா, மாதத்துக்கு பத்து நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்கும்.
ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தைக்கலாம். நீங்கள் ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா அது இன்னும் வேல்யூ தான். இருந்தாலும் எல்லாருக்குமே ப்ளவுஸ் தைக்க தெரியாது. மிஷின் சின்ன மிஷின் வீட்டில் வச்சுருப்பீங்க. நரம்பு அவங்க கொடுத்துருவாங்க, மெட்டீரியலும் அவங்க கொடுத்துருவாங்க. நம்மளோட உடல் உழைப்பு மட்டும்தான். அதுக்கு இது கம்மி வருமானம் அப்படின்னாலும் நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம், நிறைய கற்றுக்கலாம், புதுசு புதுசாக பேக்ஸ் தைக்க. அதுக்கப்புறம் நம்மளோட வாய்ப்பு கிடைக்கும்போது நம்மளே ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுக்கலாம். இதனுடைய மொத்த மெட்டீரியல்லாம் எங்கே வாங்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். திருப்பூர் சைடு போனோம் அப்படின்னா நமக்கு இந்த மெட்டீரியல்லாம் சீப்பாக கிடைக்கும். பிரிண்டிங் கடையில் தனியாக கொடுத்து நமக்கு என்ன மாதிரி பிரிண்டிங் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பிரிண்டிங் போட்டு தருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேக் தைச்சி நம்ம ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட காட்டி ஆர்டர் ஓகே வாங்கினதுக்கப்புறம் மீதி மெட்டீரியல்ஸ் வாங்கி தைக்கணும். நான் இது வரைக்கும் ஒரு நூறு பேக் தைச்சி முடிக்க போகிறேன். மொத்தமாக எழுநூறு பேக் ஆர்டர் சொல்லியிருந்தாங்க நான் ஆர்டர் எடுத்த இடத்துல. ஸோ வந்துட்டு சின்ன சின்ன வருமானம்ன்றது இது இவ்வளோ தானா அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன தேவைகளுக்கும் கணவன்கிட்ட எதிர்பார்க்கறதை விட நம்ம ஏர்ன் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஸோ மார்னிங்லேருந்து தைச்சது இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு கொஞ்சம் துணி ஆல்ட்ரேஷன் வந்திருக்கு, சுடிதார் டாப்ஸ்லாம். அதுவுமே நமக்கு ஒர்க் தான். ஸோ ரெகுலராக கொடுக்குற கஸ்டமர் அவங்க, அதனால் இதை முடிச்சுட்டு அதை தைக்கணும். இதை போய் கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு ரெடியாகவே அடுத்த ஆர்டர் அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு வேறு துணி போய் வாங்கிட்டு வருவேன். ஸோ அதனால் வந்துட்டு நமக்கு ரெகுலராகவே ஒர்க் இருந்துகிட்ருக்கும். உழைக்கிறதுக்கு நம்ம உடம்புல தெம்பு மட்டும் இருந்தாலே போதும். சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன வருமானம் நம்ம வந்துட்டு எதையுமே தட்டி கழிக்காமல் எல்லாத்தையும் கற்றுக்கிறதும் எல்லாத்தையும் செ நம்ம மனசுக்கு பிடிச்சி செய்கிறதுமே ரொம்ப ஒரு நல்ல ஹேபிட். ஸோ உங்கள் ஊரில் இப்படி இருந்துச்சு, நீங்கள் வீட்டில் ஃப்ரீ டைம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை ஏதாவது செய்ய ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். Thank you.